ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். இன்னைக்கு கோகுலாஷ்டமி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கா. கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. கண்ணனின் பிறந்த தினம். அதாவது கண்ணனை கோலாகலமாக கண்ணன் பிறந்த தினத்தை நாம கொண்டாடுறோம். அதுதான் சுக்லபக்ஷ பக்ஷ அஷ்டமி. ரோகிணியும் அஷ்டமியும் சேர்ற தினத்துல இன்னொரு தடவை வரும்போ, அதாவது இந்த மாத கடைசியில, அது ஆவணி கடைசியில வரும்பொழுது அப்போ ஆஹ் அப்போ வைஷ்ணவா எல்லாரும் கொண்டாடுறா. இப்போ மற்றவா ஸ்மார்த்தா மற்றவா எல்லாருமே இப்போ ஓ அஷ்டமி திதி இருக்கிறதுனால இப்போ கொண்டாடுறா சுக்லபக்ஷ அஷ்டமியில. ஆக இப்போ இந்த கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது இந்த உலகத்துல ஃபுல்லா பிரசித்தியா, ரொம்ப பிரசித்தியா இருக்கிறது. இது நம்ம சின்ன வயசுல இருந்தே நம்ம ரொம்ப ரொம்ப எல்லாரோட கிரகத்திலையும் குழந்தைகள் மிகவும் விரும்பி காத்திருந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்க்கும் பண்டிகை இது. என்ன காரணம் ஏன்னா நமக்கு தெரியும், கோகுலாஷ்டமினா நிறைய விதமான பக்ஷணங்கள் பண்ணுவா. ஒவ்வொரு ஊர்லயும் அந்தந்த ஊருக்கு ஏத்த மாதிரி பக்ஷண வகைகள் உண்டு. வட தேசத்துல எல்லாம் பார்த்தானாக்கா எல்லாரும் அது எவ்வளவு எண்ணிக்கைன்னே சொல்ல முடியாது, அவ்வளவு விதமான பலகாரங்கள் அங்க பண்ணுவா. இந்த கன்னட இதுலெல்லாம் பார்த்தானாக்கா அங்க வந்து கர்நாடகா சைடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்க வந்து மைசூர் சைடுலாம் நிறைய எண்ணிக்கைகள் பக்ஷணங்கள் பண்ணுவா. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் கூட இருக்கும். வடதேசத்துல பண்றதெல்லாம் நிறைய இனிப்பு வகைகள் இருக்கும். இங்க பண்றதெல்லாம் நிறைய காரம், உப்பு, இனிப்பு, இந்த மாதிரி எல்லா விதமும் உண்டு. சர்க்கரையில பண்றது, வெள்ளத்துல பண்றது அப்படி. அதே மாதிரி நம்ம இங்க தமிழ்நாடு இந்த இடத்தெல்லாம் பார்த்தானாக்கா முறுக்கு, தட்டை, சீடை இதெல்லாம் சொல்லுவா. ஆக விதவிதமான பக்ஷண வகைகள், விதவிதமான பழ வகைகள். அது போக கிருஷ்ணனுக்கு நவநீதம், தயிர், பால், இப்படி ஏராள விதமான வகை ஏராள விதமான பிரசாதங்களை கிருஷ்ணனுக்கு நைவேத்தியம் பண்ணுவா, அம்சி பண்ணுவா. இப்போ இந்த அதனால எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆசையா எதிர்பார்த்துட்டு இருப்பா இந்த பண்டிகைக்கு.
கிருஷ்ணனுக்கு மாத்திரம் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு இது, இவ இவ்வளவு தூரம் இருக்குது? ராமர்னாக்கா நம்ம வந்து ஸ்ரீராம நவமி அன்னைக்கு காலம்பரை பானகம், நீர்மோர், பாயசம் இந்த மாதிரி பண்ணி ராமரை சேவிச்சுட்டு ஹனுமாருக்கு ஒரு வடமாலை சாத்திட்டு நம்ம அதுக்கு மேல ராமரை பத்தி பாடுறது, ராமரோட ஸ்லோகங்கள் சொல்றது இப்படிதான் இருப்போம். ஆனா கிருஷ்ணருக்கு மாத்திரம் இவ்வளோ இது ஆசை ஆசையா அந்த கிருஷ்ணர் கால் போட்டு கிருஷ்ணர் நம்ம ஊருக்கு வரமாட்டானா அப்படின்னு ஏங்கி கிருஷ்ணருக்கு விதவிதமான பழங்கள் கொடுத்து விதவிதமான பூக்களால் அலங்கரிச்சு எதுக்காக இது யோசிச்சு பார்த்தா ஒரு விஷயம் தோணித்து. என்னன்னா, பெருமாள் பரபிரம்மம், அந்த எம்பெருமான் வந்து ரொம்ப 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 பெரியவன். இந்த சிருஷ்டியோட ஆரம்பத்தை நாம வந்து பார்த்தோம்னா பெருமாள் வந்து அவனோட அந்த மாயை அப்படிங்கிற விஷயத்த அவனோட கண் பார்வையாலேயே அசைச்சி அந்த மாயை மூலமா இந்த மொத்த சிருஷ்டியையும் படைக்கிறான். அந்த மொத்த சிருஷ்டியை படைக்கும் பொழுது அவன் வந்து ஃபுல்லா பெருமாள் வந்து அந்த விராட்ட ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவான். அந்த விராட்ட ஸ்வரூபத்துல பதினாலு லோகங்களையும் ஈர் ஏழு பதினாலு லோகங்கள்னு சொல்வா இல்லையா, அந்த மாதிரி பூமிய மத்தியமா வச்சுட்டு பூமிக்கு கீழே ஏழு லோகம், பூமிக்கு மேல ஏழு லோகம் அப்படின்னு எல்லா லோகத்தையும் தன்னுள்ளே கொண்ட அந்த பரம்பொருள் அந்த எம்பெருமான். அந்த மாதிரி இருக்கிற எம்பெருமான் வந்து ஒவ்வொரு அவதாரமா எடுத்துட்டு வரார் இல்லையா. அந்த ஒவ்வொரு அவதாரமா எடுத்துன்ற போது மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, பரசுராம, ராமர், இந்த எல்லா அவதாரத்திலையும் ஒரு எளிமையா அவர் எளிமையாக தன்னை காண்பித்துக் கொள்வதில்லை. எளிமையா அப்படின்னாக்க அப்படியே ஆஹா நம்ம நம்மாத்து குழந்தைங்கிற மாதிரி காமிச்சிக்கிறது இல்ல. அவர் பெருமாள் அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்த உடனேயே தெரியற அளவுக்கு அந்த ஒரு மெஜஸ்டிக் சொல்வா இல்லையா, அந்த ஒரு விஷயமா இருக்க. ஆனா பெருமாளுக்கு அது ரொம்ப போர் சுத்து போல இருக்கு. அதனால என்ன பண்றார், தானும் மக்களோட மக்களா, குழந்தையோட குழந்தையா, தானும் அந்த குழந்தைகளோட குழந்தையா இருந்து தன்னோட அந்த எளிமையை காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கிருஷ்ணாவதாரம் எடுத்து வந்தாப்புல தோன்றது. அதனால அவர் காராகிரகத்துல தேவகி வசுதேவரோட குழந்தையா பிறந்துட்டு அப்புறம் அவரோட ஆக்ஞைப்படியே வசுதேவரை வந்து தன்னை கொண்டு போய் யசோதா நந்தகோபன் யசோதையோட இடத்துல விட்டுட்டு வர சொல்றார். விட்டுட்டு அங்க இருக்கிற அந்த துர்கா மாதாவை கூட்டிட்டு வந்து இங்க கம்சனை இது பண்ணதை இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆக தானே அங்கேருந்து இஷ்டப்பட்டு நந்தகோபன் இருக்கிற நந்தகோபன் வசுத யசோதை இருக்கிற அந்த நந்த கிராமத்துக்கு வர இல்லையா. அப்போ அது எதுக்காக அங்க வரார் அப்படின்னா, அந்த குழந்தை பருவத்தில் முதல் பெருமாள் வந்து தன்னோட அந்த எல்லா விதமான அந்த விஷயத்தை காமிக்கணும், எல்லாத்தையும் காமிக்கணும். தன்னோட எளிமையை காமிக்கணும், தன்னோட பெருமையை காமிக்கணும், தன்னோட அந்த ஒரு இதை காமிக்கணும். அதாவது என்னது வாத்சல்யம், அப்புறம் அந்த ஒரு கண்டிப்பு, அதுக்கப்புறம் அந்த எல்லாரோட விளையாடும் பொழுதும் இருக்கிற அந்த ஒரு பாவம், அதுக்கப்புறம் வந்து கோபிகைகளோட இருக்கும் பொழுது அந்த ஒரு ஸ்நேக, அந்த ஒரு காதல், அதுக்கப்புறம் வந்து தன்னோட சகாக்களோட இருக்கும் பொழுது அந்த ஒரு ஸ்நேக பாவம். ஆக இந்த மாதிரி வித வித விதமான தன்னோட அந்த பாவங்களை காமிக்க வேண்டும் அப்படிங்கறதுனாலயே பெருமாள் கிருஷ்ணாவதாரம் எடுத்த மாதிரி ஒரு தோன்றது. ஆக அந்த எளிமையா அந்த நந்த கிராமத்துல வந்த உடனே அங்க கிருஷ்ணர் வந்து எவ்வளவு எளிமையா இருக்கார் அப்படிங்கறதுக்கு அந்த கிருஷ்ணரை பத்தி எல்லாரும் பாடியிருக்கா, விதவித விதமா பாடியிருக்கா. இங்கே இவர ஊத்துக்குடி கிருஷ்ண வேங்கட கிருஷ்ணன் ஆரம்பிச்சு அங்க இருக்கிற சைத்தன்ய மகாபிரபு வரைக்கும், மீராபாய் வரைக்கும், அப்புறம் புரந்தரதாசர்ல ஆரம்பிச்சு கனகதாசருக்கு எல்லாருமே கிருஷ்ணரை பத்தி பாடியிருக்கான். நம்ம சுவாமி தேசிகர் கூட யாதவ் யாதவாப்யுதம் யாதவாப்யுதயம் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தை எழுதியிருக்கார். நம்மளோட ஆழ்வார்கள்ல குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலைங்கிறத எழுதியிருக்கார். அது எப்படின்னா கோபாலரத்னம், புவனேகரத்னம், கோபாங்கனா எவ்வன பாக்யரத்னம், ஸ்ரீகிருஷ்ண ரத்னம், சுரசேவிய ரத்னம், பஜாமகே யாதவ வம்சரத்னம். பெருமாள ரத்னமா சொல்லி அவ்வளோ அனுபவிக்கிறான். இது எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாம பார்த்தோம்னாக்கா நாராயண பட்டத்திரி குருவாயூரப்பனோட சந்நிதியிலேயே ஆரம்பிச்சு உக்காந்துட்டு அந்த முழு பாகவதத்தையும் அவர் வந்து நூறு தசகமா பாடி நாராயணியம் எழுதி அதுல ஒவ்வொரு இதுக்கும் பெருமாளோட அந்த ஒரு உத்தரவை வாங்கிட்டு எழுதி, ஆக நம்ம கிருஷ்ணரை பத்தி அத்தனை இருக்கு. பாகவத சுக சுகபிரம்ம மகரிஷி எழுதின பாகவதம், அவர் சொன்ன பாகவதம், வியாச பகவான் எழுதினது. ஆக கிருஷ்ணரை பத்தி சொல்லாதவா இல்ல. எல்லாரும் கிருஷ்ணன்னா எல்லாருக்குமே அப்படியே அந்த இது மாறிடுறது இல்லையா? அதுல கூட பாடுவாளே, பால்வடியும் முன்முகம் பால்வடியும் முன்முகம் நினைந்து நினைந்தென் உள்ளம் பரவசமிக வாகுதே அப்படிங்கிற. இன்னொரு இடத்துல என்ன சொல்ற, பார்வையொன்றே போதுமே கள்ள பார்வையொன்றே போதுமே அப்படிங்கிற. அதாவது பால்வடியும் முகம்னு சொல்லும் பொழுது அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, அதுல வந்து அந்த கோபிகைகள் வந்து கிருஷ்ணரோட அந்த ஒரு அந்த ஒரு காதல் அனுபவிக்கும் பொழுது அப்போ சொல்ற அதுதான் பார்வையொன்றே. அப்போதான் வந்து பால்வடியும் முகம், அந்த பெருமாள் வந்து ஆடுற ஆட்டமும் டான்ஸும், அதுக்கப்புறம் அவர் இதுல புல்லாங்குழல்ல வாசிக்கிறதும், அது அதோட அந்த பாவம் அது வேற.
இன்னொரு இடத்துல பார்வை ஒன்றே போருமேன்னு சொல்லும் பொழுது அந்த பெருமாளை பத்தி குத்தம் சொல்ற இது, அதாவது பெருமாள் தப்பு பண்ணா அவன் எங்காத்து வெண்ணையை திருடி சாப்பிட்டுட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு போகும்பொழுது யசோதை கிட்ட போய் சொல்லும் பொழுது பெருமாளோட அந்த பாவனை வந்து அப்படி இருக்கான். அந்த அந்த கண்ணுல வந்து அந்த ஒரு ஒரு என்ன அந்த ஒரு சிறுமிஷம் சொல்வா இல்லையா, அந்த ஒரு ஒரு கள்ளத்தனம். அதாவது என்ன கள்ளத்தனம், என்னோடதான் அது, நான் எடுத்துட்டேன், நீ எனக்கு கொடுக்கல நானா எடுத்துனேன், ஆனா அதை நீ சொல்ல வரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பாவம். ஆக அந்த விளையாட்டு எல்லாமே பெருமாள் வந்து அந்த இதுல இருக்கும் பொழுது நந்தக கிராமத்துல இருக்கும் பொழுது அவ்வளோ அழகா அதை வந்து விளையாடி இருக்கார். அதுல எல்லாருமே உண்மையா சொல்ல போனா எல்லாரும் சொல்வா, ராமர் வந்து அயோத்தியில அவர் வந்து ஆட்சி பண்ணும் பொழுது, ராமராஜ்யம் ஆட்சி பண்ணும்போது ராமராஜ்யம் அவ்வளவு அற்புதமா இருந்தது. அதனால ராமர் சீதை எல்லாம் அவ வந்து வைகுண்டத்துக்கு கிளம்பும் பொழுது மொத்த அயோத்தியே ராமர் கூட கிளம்பிட்டு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதனால ராமர் வந்து எல்லாரையும் வைகுண்டத்துக்கு அழைச்சுன்னு போயிட்டாரு சொல்லுவா. ஆனா எல்லாருமே திரும்பி வந்து இந்த கோகுலத்துல கிருஷ்ணரோட விளையாடுறதுக்கு திரும்பி வந்துட்டா. என்னன்னா அப்படி அவ்வளவு தூரம் கிருஷ்ணர் வந்து எல்லாரோடையும் விளையாடி இருக்கார். தன்னோட பத்தாவது வயசுக்குள்ள, அதாவது இங்கேருந்து போய் கம்சனை வதம் பண்றதுக்குள்ள அத்தனை இதையும் காமிச்சிருக்கார். அத்தனை இதையும் காமிச்சிருக்காருன்னா என்னெல்லாம் காமிச்சிருக்காருனாக்கா, தான் வந்து இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய தான் மாயன், நான் வந்து எவ்வளவு தூரம் எல்லாரோடையும் சில்மிஷம் பண்ணி விளையாடுவேன், அவளுக்கு ஒண்ணுன்னா எவ்வளவு தூரம் வரைக்கும் நான் போய் காப்பாத்தி கொண்டு வருவேன் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலயும் காமிச்சிருக்கார். ஆக அந்த கிருஷ்ணர் வந்து துவாரகைக்கு போனப்புறம், அதாவது மதுரைக்கு மதுராக்கு போனப்புறம் கம்சனை வதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ணிட்டு அப்புறமா அவர் வந்து இது வரைக்கும், அதாவது தன்னோட பாண்டவர்களுக்கு எல்லாம் சகாயம் பண்ணி மகாபாரத யுத்தம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தானும் உத்தவ கீதை எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் கிளம்புறதெல்லாம் அப்புறம். ஆனா அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே அவர் கிருஷ்ணர் அவரோட எல்லா விதமான அந்த ஒரு பெருமாளோட அந்த எல்லா விதமான அந்த பாவத்தையும் அதுல காமிச்சுடுறார். அதுதான் வந்து அந்த எளிமை எல்லாமே அதுல வந்துடுறது. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சிறப்பானது. இந்த கிருஷ்ணர் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு சொல்லும் பொழுது என்னன்னா, நம்மளோட பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ரொம்ப சிறந்த ரொம்ப ரொம்ப இந்த ஆழ்வார் அப்படின்னு, அதாவது அந்த பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல நாம எப்பவுமே சொல்றது நம்மாழ்வார நம்ம கொஞ்சம் சொல்லுவோம். என்ன விஷயம்னா, நம்மாழ்வார் தான் நமக்கு வந்து நாதமுனிகள் கிட்ட இந்த நாலாயிரத்தையும் நமக்காக கொடுத்தவர். அதனால நம்மாழ்வார நம்ம வந்து ஆழ்வார்கள் வரும்பொழுது நம்மளுடைய ஆழ்வார் அப்படிங்கிற ஒரு இதுல நம்ம அது வந்து நம்ம எப்பவுமே சொல்லுவோம்.
அந்த நம்மாழ்வார் வந்து அவரோட அந்த ஒரு பதினாறு வயசுல உட்கார்ந்துட்டு அந்த புளிய மரத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு அந்த நிஷ்டையில இருந்துட்டு மதுரகவி ஆழ்வார் கிட்ட இந்த எல்லா பாசுரங்களையும் திருவாய்மொழியும் சொல்லும் பொழுது ஒன்றாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி அதுல இந்த ஒரு பாசுரம் சேவிக்கிறார். பத்துடை அடியவர் கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும் அரும்பெறலடிகள் மத்துரு கடைவெண்ணை கிளவினில் உற உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே அப்படிங்கிற. அதாவது அடியவர்களுக்கெல்லாம் எளியவனாம் பெருமாள், ஆனா பெரிய வித்தகன் அவன். மலர்மகள் யாரு? நம் தாயார் பிராட்டியை விரும்புபவன். அவன் வந்து அந்த மத்தால கடையப்பட்ட அந்த வெண்ணையை களவினால் எடுப்பான், திருடி எடுத்துப்பான். ஏன்னா அது அவனுக்கு சேர்ந்தது, அவன் எடுத்துக்கிறான். அவ்வளவு தூரம் பண்ணின அவனோட திறமை, அவன் எவ்வளவு திறம் வாய்ந்தவன். அவனை யசோதை என்ன பண்றா, உரல்ல கட்டுறான். கட்டினது உடனே அதுல தானே அதுல வந்து என்ன பண்றா, தானே அதுல தானே கட்டுண்டு ரொம்ப எளிமையா காட்சி தந்தார் அப்படின்னு வந்து இந்த பாசுரத்தை அவர் எடுக்கும் பொழுது மதுரகவி ஆழ்வார் பார்த்துட்டு இருக்க அவர் எடுத்துடுற இந்த பாட்டை சொல்லி முடிச்சப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் வரைக்கும் அந்த ஒரு அனுபவத்திலேயே அவர் வந்து மூழ்கி போயிடுறார், அந்த அனுபவத்திலேயே இருக்க. இத பார்த்துட்டுதான் மதுரகவியார் நம்ம பத்து பாசுரங்கள்ல நம்மாழ்வாரை பத்தி பாடினார் இல்லையா? கண்ணினும் திருத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னை தென்குருகோ நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அவதூறும் என்னாவுக்கே அப்படிங்கிற. அதாவது இந்த எளிவே அந்த உரலினோடு இணைத்திருந்தேங்கிய எளிவே அப்படின்னு சொல்றதை வச்சுதான் மதுரகவியார் கண்ணினும் சிறுத்தாம்பு எடுத்தார் போல இருக்கு. ஆக அந்த எளிமை, அந்த உரலினால் கட்டுண்ட அந்த தாமோதரனோட அந்த எளிமை அங்க வந்து காமிக்கிறார். ஆக இப்போ நம்மாழ்வார் ஆறு மாசமா இந்த ஒரு பாசுரத்தை எழுதிட்டு ஆறு மாசம் பெருமாள் அவ்வளவு தூரம் அனுபவிச்சிருக்கான்னா அந்த கண்ணனோட எளிமைய நாம அதுல இருந்து ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கலாம். எவ்வளவு எளிமை. என்ன பண்ணுவான் அவன் வந்து முதல்ல பூதகிய கொன்னான் இல்லையா? பூதகி அதுவும் எப்படி கொன்னா, சிரிச்சுண்டே அவ வந்து தாயா நினைச்சுண்டு அவ கிட்ட இருந்து பால் சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டுட்டு அவளை கொன்னுட்டான். அதுக்கப்புறம் சகடாசுரன் காலால தூக்கி எறிஞ்ச. இன்னும் இப்படி வரிசையா ராட்சசர்கள் வரா. சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதுல இருந்தே அந்த ராட்சசர்கள் வரும் பொழுது அவளை வந்து எப்படி துவம்சம் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்றான். தன்னோட பெருமையை அந்த அந்த ஒரு இதா காமிச்சுண்டு. அதே நேரத்துல யசோதை கிட்ட எளிமையா யசோதை கொடுக்கிற பால், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் எப்படி சாப்பிடணுமோ அந்த மாதிரி சாப்பிடுறான். அது போக யசோதை பண்ற எல்லா விதமான அலங்காரத்தையும், யசோதைக்கு பெண் குழந்தை பிடிக்கணும், பெண் குழந்தை வேணும்னு ஆசை, அதனால பெண் குழந்தைக்கு உண்டான எல்லா நகையும் வாங்கி வச்சிருக்கா. பிள்ளை குழந்தை வந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை குழந்தைய உட்காந்துன்னு பொன் குழந்தை மாதிரி அவ்வளவு தூரம் அலங்காரம் பண்ணி, கிருஷ்ணருக்கு எத்தனை விதமான அலங்காரம், மயிர்பீலி எல்லாம் கட்டி அவ்வளவு தூரம் அலங்காரம் பண்றா. அதுக்கெல்லாம் ஒத்துன்னு எந்த குழந்தை உட்காரும், நம்ம கண்ணன் உட்கார்ந்தான். கிருஷ்ணருக்கு எல்லா விதமான அலங்காரத்தையும் பண்ணி அவ்வளவு அழகா இது பண்ணி எல்லாம் பண்ணி விட்டா. அதுக்கப்புறம் கிருஷ்ணனை கூட்டிட்டு போய் உக்காத்தி வச்சுட்டு அவ வந்து ஆத்தங்கரைக்கு போயிட்டு வரத்துக்குள்ள அவன் மண்ணை சாப்பிட்டான்னு கேட்ட உடனே உலகத்துல கிருஷ்ணன் என்ன பண்ண, தன்னோட வாய்க்குள்ள உலகத்தை பார்த்தா. கிருஷ்ணரோட வாயில உலகத்தை பார்த்தா. கண்டால் பிள்ளை வாயிலே சொல்றாரா. ஆக அவ அந்த நேரத்துல அவ்வளவு பெரிய அந்த இதை காமிச்சுட்டு உடனே குழந்தையா மாறிடுறார். இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் தான் பெரியவன்னும் காமிக்கிற, அதே நேரத்துல எளிமையாவும் காமிக்கிற. மாடுகளை மேய்ச்சிட்டு போகும்பொழுது அந்த ஒவ்வொரு மாட்டுக்கும் தெரியும், இது வந்து பரபிரம்மம் வந்து நம்மளோட நம்மள வந்து மேய்ச்சிட்டு இருக்கு, பரபிரம்மம் வந்து நிக்கிறது அப்படின்னு சொல்ல. இந்த எல்லா படங்களையுமே பார்த்தா கிருஷ்ணர் வந்து குழலை ஊதிண்டு ஊதிண்டே இருக்கும் பொழுது அங்க இருக்கிற மாடுகள் எல்லாம் அப்படியே அந்த ஒரு பார்வைய பார்த்து கிருஷ்ணர் மேல அந்த ஒரு பார்வையை பார்த்து நிக்கும் பாருங்கோ. நிஜமாவே அந்த நேரத்துல என்ன தெரியுமா தோணும், அந்த ஒரு மாடா நம்ம இருந்திருக்க மாட்டோமா அப்படின்னு தோணும். ஏன்னா அவ்வளவு அழகான அற்புதமா அவ வரைஞ்சிருப்பா. அதை வந்து நம்ம நாம வந்து கற்பனை பண்ணி பார்த்தா அவ்வளவு தூரம் அந்த ஒரு மாட்டுக்கு கூட அது தான் அது வந்து வந்திருக்கிறது பரபிரம்மம் அப்படிங்கறத உணர்த்திருக்க. அதுதான் புல்லாய் பிறவி தர வேண்டுமே புனிதமான பிருந்தாவனம் அதில் ஒரு புல்லாய் பிறவி தர வேணுமே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. ராகம்லாம் சரியா வரல, ஆனா அப்படி ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டுல வந்து பிருந்தாவனத்துல ஒரு புல்லாவோ ஒரு சருகாவோ ஒரு இதுவாவோ நான் இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த பாட்டு அமையும். நிஜமாவே இப்பவும் அந்த பிருந்தாவனத்துக்கு போனாக்கா நிறைய பேர் வந்து கால் அங்க வைக்க மாட்டா, அவ வந்து பிரதட்சணம் பண்ணுவா. அந்த கோதாவ அந்த இது இருக்கு இல்லையா, கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ணுவா. ஏன்னா அந்த கோவர்தன மலைக்கு என்ன ஒரு அஹ் அதிர்ஷ்டம் கிடைச்சதா, பெருமாளோட திருக்கையால கோவர்தன மலையை தூக்கினார், அதனால ஒரு அதிர்ஷ்டம். ஆக என்னன்னா அந்த பிருந்தாவனத்துல ஒரு சின்ன இதுவா இருந்தா கூட போறோம், நமக்கு அந்த பெருமாளோட கிருஷ்ணானுபவம் அவ்வளவு நல்லா வருமா. அந்த கிருஷ்ணன் அப்படின்னாலே அந்த அனுபவம் அந்த பிருந்தாவனத்துல அந்த கோகுலத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் கிருஷ்ணனை அனுபவித்திருக்கிறது. அப்பனா ஒவ்வொன்றுத்துக்கும் அனுபவிச்சிருக்கு அப்படின்னா கிருஷ்ணன் எவ்வளவு எளிமையா இருந்திருக்க அந்த கோவர்தனத்துல, அதே அந்த மன்னிக்கணும் அந்த பிருந்தாவனத்துல அந்த கோகுலத்துல. அதே நேரம் தான் எங்க வந்து இதுவா காமிக்க வேண்டுமோ, அந்த இந்திரனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு பூஜையை நிறுத்திவிட்டு கோவர்தன மலை தான் நமக்கு வந்து எல்லாம் கொடுக்கறதுன்னு சொல்லி கோவர்தன மலைக்கு பூஜை பண்ணும்பொழுது இந்திரன் அந்த ஒரு பெரிய மழையை பொழிவிச்சார். அப்போ தான் தன்னோட சுண்டு விரலால அந்த கோவர்தன மலைய மொத்தமா அப்படியே தூக்கினார் இல்லையா? அப்போ த தன்னோட அந்த ஒரு என்னது தான் வந்து எவ்வளவு பெரியவன் அப்படிங்கறத அங்க காமிக்கிறான். காளிங்க நர்த்தனத்தும் போது தான் எவ்வளவு பெரியவன்கிறத காமிக்கிறான். அதே நேரத்துல இந்த கோபியர்களோட விளையாடும் பொழுது, அந்த இருக்கிற அந்த சிறுவர்களோட விளையாடும் பொழுது, அந்த சிறுவர்களோட சிறுவர்களா கிருஷ்ணன் வந்து தானும் அவளுக்கு ஒரு சகாவா விளையாடுறான். இப்படி பார்த்தானா இன்னும் அந்த கிருஷ்ணானுபவம் அதை சொன்னாக்க இன்னும் நிறைய இருக்கு. அந்த ததி பாண்டவர் சொல்லுவா, கிருஷ்ணர் வந்து அவன் வெண்ணை திருட்டான்னு சொல்லி எல்லாம் விரட்டின்னு வரும்போது அந்த பாண்டத்துக்குள்ள தான் ஒளிஞ்சிருந்து அப்புறம் அந்த குயவன் வந்து கேக்குறான், நீ வந்து எனக்கு மோட்சம் தரணும், எனக்கு மாத்திரம் இல்ல என்னோட பானை மொத்தத்துக்கும் மோட்சம் தந்தாதான் உன்னை வெளில விடுவேங்கிறான். நான் தந்தேங்கிறான். அதே அந்த குயவன் பானை எல்லாருக்கும் மோட்சம். அதே மாதிரி ஒரு நாவற்பழக்காரி சின்ன வயசுல அந்த நாவற்பழம் வேணும்னு கிருஷ்ணன் அடம்பிடிக்கிற நாவற்பழக்காரி வரா. கொடுத்த உடனே இந்த நகை வச்சுக்கோனா எனக்கு அது வேண்டாம், எனக்கு மோட்சம் தான் வேணுங்கிறா. இப்படி அங்க இருக்கிறவ எல்லாருமே கிருஷ்ணனை பரபிரம்மம்னு உணரவும் செய்யறா. கிருஷ்ணனோட தான் வந்து அவ்வளவு எளிமையா கிருஷ்ணரோட கிருஷ்ணர் வந்து தான் எளிமையா இருந்து எல்லாரோட சக சகஜமா விளையாடவும் செய்யற. ஆக கிருஷ்ணர் அப்படின்னா இந்த ஒரு எளிமையும் உண்டு, அந்த ஒரு பெரிய பெருமையும் உண்டு. அதனாலதான் நாம கிருஷ்ணனை எளிமையா பார்க்க முடியும், எளிமையாக அவன் நம்முள் ஒருவன் என்று நாம் அனுபவிக்க முடியுங்கிறதுனாலதான் இந்த ஸ்ரீ ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படிங்கிற ஒரு பண்டிகை நமக்கு வருது இல்லையா? அதுல அவனை நாம குழந்தையா வச்சுட்டு எல்லாமே நம்மால பண்ண முடியும். அவனுக்கு தேவை ஒன்னே ஒண்ணுதான், நாம மனப்பூர்வமா சரணாகதியோட அவனுக்கு பண்ணினா அவன் என்ன வேணாலும் நமக்கு செய்வான், அவன் என்ன வேணாலும் நாம கொடுக்கறத ஒத்துப்பான், அக்செப்ட் பண்ணுவான். ஆக இந்த ஸ்ரீ ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக ஆஹ் இந்த பண்டிகையை பண்றதுக்கு காரணம் அந்த கிருஷ்ணனோட எளிமை. அந்த எளிமைதான் அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த எளிமை நாம அனுபவித்தால் அது நமக்கு மிகவும் நன்றாக புரியும். இந்த கிருஷ்ணர் தான் பின்னாடி அவ்வளவு பெரிய பகவத்கீதை, அதுக்கு பகவத்கீதை அதுவும் தன்னோட சகாவாக இருக்கிற அந்த அர்ஜுனனுக்கு அந்த பகவத்கீதை சொல்லி, அது அர்ஜுனனுக்கும் அது வந்து அந்த நேரத்தை தவிர மத்த நேரம் அது வந்து புரியாம போய், அதுக்கப்புறம் இப்போ நமக்கு அதுக்கு நம்ம ஆச்சாரியர்கள்லாம் கீதா பாஷ்யம் எழுதி அப்படியே நமக்கு புரியாம நிறைய காலக்ஷேபங்கள் கேட்டு அந்த மாதிரி விதத்துல அது போயின்னு இருக்கு. அவ்வளவு மிகவும் சிறப்பான பகவத்கீதை கூறியவர். ஆனா இங்க கோகுலத்துல இருக்கும்போது அவ்வளவு எளிமையா இருந்திருக்கார். அதனால கிருஷ்ணன் அப்படின்னு பொறுத்தவரை நாம எந்த பாவத்துல வேணாலும் கிருஷ்ணனை அணுகலாம். ஒரு சகாவா அணுகலாம், ஒரு பக்தனா அணுகலாம், ஒரு நம்மளோட கூட பிறந்த அந்த ஒரு இதுமா இருக்கலாம். அதனால கிருஷ்ணரை வந்து நம்ம சேவிக்கும் பொழுது எந்த விதமான பாவத்துல வேணாலும் சேவிக்கலாம். ஆனா அதுல ரொம்ப சிறப்பானது என்னன்னா, நாம எந்த பாவத்துல சேவிச்சாலும் எந்த பாவத்துல அவனை வந்து அணுகினாலும் அவன் அதுக்கு மிகவும் எளிமையாக நம்ம வந்து நம்மளோட அந்த ஸ்ரத்தையும் அந்த ஒரு சரணாகதியையும் அவன் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அவன் நம்முடன் விளையாடுவான், அவன் நம்முடன் இருப்பான் அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். அவ்வளவு எளிமையானவன். அதனாலதான் ஸ்ரீ ஜெயந்தி கோகுலாஷ்டமி அப்படிங்கிறது வந்து நாம கிருஷ்ணனை குழந்தையா வச்சுட்டு பண்ணினாலும் அந்த குழந்தை கிருஷ்ணன் நாம எந்த பாவத்துல வந்து அவனுக்கு வந்து அவனை வந்து நம்ம இது பண்றோமோ, நாம வந்து ஆசிரியிக்கிறோமோ அந்த பாவத்துல நமக்கு என்றைக்குமே வந்து நம் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துவாங்கிறது தான் இந்த ஸ்ரீ ஜெயந்தியோட முக்கியமான தத்துவம். இதுதான் வந்து நான் அதாவது எனக்கு அடியேனுக்கு தோன்றிய விஷயங்களை நான் வந்து இப்போ சொல்லியிருக்கேன். அஹ் எல்லா பெரியவாளும் இதை வந்து ஒத்துப்பான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரோட அனுபவமும் இதுக்கு ஒத்து ஒத்தாப்புல இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக இந்த ஸ்ரீ ஜெயந்தியை அனைவரும் வெகு சிறப்பாக கொண்டாடி கிருஷ்ணனின் அனுகிரகத்தை, அந்த கிருஷ்ண பாவம் அப்படிங்கறத அனைவரும் பெற வேண்டும். கிருஷ்ணனோட அனுபவத்தை எல்லாரும் பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம். ஸ்ரீவன்.